வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவராலும் அறியப்பட்ட மிக பிரபலமான இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கும் ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்க போது, சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு எலிஜிபிள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை உங்களால் பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா production, quality, assembly, casting, welding மற்றும் பெயிண்ட் ஷாப்பில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் நம்ம வேலை செய்யக்கூடிய நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு இந்த நிறுவனத்திலேருந்து பேருந்து வசதிகளும் இருக்குது. இஎஸ்ஐ, பிஎஃப்பும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள். பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், படப்பை, காவேரிப்பாக்கம், செய்யார், கலவை போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு இந்த நிறுவனத்திலேருந்து பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்க போது, ஐந்து நாட்கள் மட்டும்தான் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த முன்னணி எம்என்சி நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க சொல்லக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.